திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேசன் மேல்நிலைப் பள்ளியின் வெள்ளி விழா கொண்டாட்டம். திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா பள்ளியின் வெள்ளி விழா கொண்டாட்டம் 29/3/2025 சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு பள்ளியில் கொண்டாடப்படுகிறது. KS இன்பஸ் இந்திய நிறுவனத்தின் மேனேஜிங் டைரக்டரும் தேவர் நல அறக்கட்டளை தலைவருமாகிய உயர்திரு KR Subramanian, Christuraja பள்ளியின் முன்னாள் மாணவரும் சென்னை பெருநகரம் வில்லிவாக்கம் range assistant commissioner of police அதிகாரியுமாகிய உயர்திரு PR Chidambaram Murugesan மற்றும் கிறிஸ்துராஜா பள்ளியின் முன்னாள் மாணவரும் ஓய்வு பெற்ற அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் அதிகாரியுமாகிய எழிலரசு அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள். கிறிஸ்துராஜா பள்ளியின் தலைவர் விக்டர் அவர்களின் பள்ளி தோழரும் தானிப்பட்டி நிலக்கிழரும் ஆகிய கதிரேசன், கிறிஸ்துராஜா பள்ளியின் தூண்களாக இன்றும் விளங்கும் முன்னாள் மாணவர்கள் அப்துல்லா மற்றும் அமிர்தலிங்கம் ஆகியோர் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்குகிறார்கள். வாசிப்பை நேசித்து வீட்டு நூலகம் அமைத்து பராமரித்து மாவட்ட அளவில் பாராட்டப்பட்ட கிறிஸ்துராஜா பள்ளி மாணவர்கள் புத்தக வாசிப்பினால் தாங்கள் பெற்ற பயன்கள் பற்றி பேசுகிறார்கள். இவற்றுடன் கிறிஸ்துராஜா பள்ளி மாணவர்களின் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்கள் இருந்த கருத்தை கவரும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. பெற்றோர்களும் பொதுமக்களும் திரளாக வருகை தந்து விழா நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து குழந்தைகளை வாழ்த்தி ஆசிர்வதிக்குமாறு பள்ளியின் சார்பில் அன்புடன் வேண்டுகிறோம்.